திண்டுக்கல் மாவட்டத்தில் இருபத்தி ஏழு ஏக்கர் விவசாய நிலம், செம்மண் நிலம் விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளேல கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் தான் இந்த வரப்பு தெரியுது இல்லையா? இந்த வரப்பு அனைத்துமே இந்த இருபத்தி ஏழு ஏக்கருக்கு கட்டுப்பட்டது தான். தற்பொழுது இதில் இந்த இடத்துல விவசாயம் எதுவும் செய்யாமல் உள்ளார்கள். இதில் நல்ல ஒரு நூறு அடிக்கு குறைவில்லாமல் ஆழமான கிணறு உள்ளன. பத்து ஹெச்பி இபி சர்வீஸ் ஒன்று உள்ளது. ஒரு போரும் அமைந்துள்ளன. நல்ல ஆழமான கிணறு தான். இந்த இருபத்தி ஏழு ஏக்கருக்கு விவசாயம் செய்யக்கூடிய அளவில் இங்கே தண்ணீர் வசதி உள்ளன. அதே சமயம் போர்லேயும் நல்ல தண்ணீர் உள்ளன. நல்ல ஆழமான கிணறு தான். சுமார் நூறு அடிக்கு குறைவில்லாமல் கிணத்துடைய ஆழம் இருக்கும். கிணற்றை சுற்றிலுமே கல்லு கட்டடம் எழுப்பப்பட்டுள்ளன. இந்த இடத்தை சுற்றிலுமே நல்ல தென்னந்தோப்புகளும் பூ விவசாயங்களும் வெங்காயம் போன்ற விவசாயமும் செய்து வருகின்றார்கள். இந்த இருபத்தி ஏழு ஏக்கர் விவசாய நிலமானது திண்டுக்கல்லிலிருந்து கேரளா செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கட்டோடு சுமார் ஒரு இரண்டு கிலோமீட்டரில் அமைந்துள்ளன. அதே சமயம் செம்பட்டிக்கு மிக அருகிலும் அமைந்துள்ள இடம்தான் இந்த இருபத்தி ஏழு ஏக்கர்.
வாங்கினா உங்களுக்கு சரியாக வரும். எப்படி போகுதுன்னு
இந்த இடம் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பதினைந்து லட்சம். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நெகோசியேஷன் செல்லட்ட நீங்களே டைரெக்டாக பேசலாம். இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.